நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி. இப்பொழுது புத்தம் புது பொலிவுடன் புது ரகங்களுடன் தி சென்னை சில்க்ஸ் தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் nandhini. Andaman Nicobar தீவுகளில் ஒன்று தான் the great Nicobar தீவு. நம்ம இந்திய அரசு அங்கு the great Nicobar ப்ராஜெக்டை வந்து செயல்படுத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. இந்த திட்டம் வந்தது அப்படின்னா நம்ம இந்தியாவுக்கு வர்த்தகம், இராணுவம்னு பல வகையிலும் நன்மைகள் நிறையவே இருக்கு. சீனாவுக்கு கூட செக் வைக்க முடியும். அப்படிப்பட்ட இந்த திட்டத்துக்கு தான் தற்போது கடும் எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கு. அதற்கு என்ன காரணம்? இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். andaman nicobar தீவுகள் இந்தியாவோட யூனியன் பிரதேசங்கள்ல ஒன்று. இந்திய பெருங்கடல் அமைந்திருக்கக்கூடிய தீவு கூட்டங்கள் ஐநூறுக்கும் அதிகமான தீவுகளை உள்ளடக்கி இருக்கு. இதுல முப்பத்தி எட்டுல மட்டும்தான் மக்கள் வசிக்கிறாங்க. இந்த தீவுகளோட தென் முனையில இருக்கிறது தான் the great Nicobar தீவு. இந்த இடத்துல தான் நம்ம இந்திய அரசு ஜிஎன்ஐ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய the great Nicobar ப்ராஜெக்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல தொடங்கினாங்க. இந்த திட்டத்துல என்ன செய்யப்படுது அப்படிங்கும்போது புதிய துறைமுகம், விமான நிலையம், இராணுவ தளம், சரக்குகள் கொண்டு செல்லக்கூடிய முனையம், மின் உற்பத்தி நிலையம், சுற்றுலா வளர்ச்சி, இது எல்லாத்தையும் ஏற்படுத்துறது தான் இந்த திட்டத்தோட நோக்கமே. அதற்கான கட்டமைப்புகள், உள்கட்டமைப்புல மாற்றங்கள், நிலத்தை கையகப்படுத்துறதுன்னு நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டி இருக்கு. இதையெல்லாம் செய்யும் போதுதான் போக்குவரத்து, பொருளாதாரம்னு அனைத்துமே உயரும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் இந்த திட்டமே வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இந்த ப்ராஜெக்டோட மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய். எதனால அந்த இடத்தை தேர்வு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இலங்கையோட கொழும்புவிலிருந்து தென்மேற்கு பகுதியிலும், மலேசியாவோட போர்ட் கிளாங் அந்த இடத்துல இருந்தும், சிங்கப்பூரோட தென்கிழக்கு பகுதியிலிருந்தும் இந்த தீவு சம தூரத்துல இருக்கு. அதனாலதான் இந்த சாதகமான சூழலை நம்ம இந்தியா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னுட்டு இந்தியாவோட திங்க் டேங்க் அமைப்பான நிதி ஆயோக் தெரிவிச்சிருக்கு. அதற்கு பிறகுதான் இந்த திட்டத்தையே வந்து நம்ம அரசு முன்னெடுத்திருக்காங்க. த கிரேட் நிக்கோபரை மேம்படுத்துறது அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ஸ்ட்ராட்டஜிக் ரீதியாகவும் வர்த்தகத்துல கார்கோ ரீஷிப்மெண்ட் இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ்ஸான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதுதான் முக்கியமான காரணமே. முதலில் வர்த்தகம், கார்கோ டிரான்ஸ்ஷிப்மெண்ட் இதை எடுத்துக்கிட்டோம்னா the great Nicobar எந்த வகையில் உதவும்னா, இந்திய பெருங்கடல்ல தான் உலக கடல்வழி போக்குவரத்துல கிட்டத்தட்ட எண்பது சதவிகிதம் நடைபெறுது. அதுவும் பெட்ரோலியம் மற்றும் எரிபொருள் வர்த்தகம் தான் அதிகமாக நடக்குது. சீனா, ஜப்பான், இந்தோனேஷியா மற்றும் ஆஸ்திரேலியா இந்த நாடுகளுக்கு எல்லாமே வர்த்தகம் இந்த இந்திய பெருங்கடல் வழியாகத்தான் நடக்குது. மத்திய கிழக்கிலிருந்து உலகெங்கிலும் பெட்ரோலிய எரிபொருட்களை விநியோகிக்கிறதுக்கும் இந்திய பெருங்கடல் பகுதி தான் ரொம்பவே முக்கியமானது. Cape of Good Hope, Suez Canal, Red Sea, Strait of Malacca இதன் வழியாக வந்தாலும் கூட இந்திய பெருங்கடலை தாண்டாம போக முடியாது. அதனால the great Nicobar தீவுகள்ல நாம கார்கோ டிரான்ஸ்ஷிப்மெண்ட் போர்ட்டை ஏற்படுத்தினோம் அப்படின்னா இந்திய கப்பல்களுக்கும் உதவும். India பெருமளவு பணத்தை அதன் மூலமா மிச்சப்படுத்தலாம். இந்திய பெருங்கடலை தாண்டி போகக்கூடிய மற்ற நாட்டு கப்பல்களும் கூட அங்கு வந்து போவாங்க. ரீஃபியூயலிங், அன்லோடிங், ஸ்டாக்கிங் மற்றும் மெயின்டெனன்ஸ் பர்பஸ் இது எல்லாத்துக்கான சேவைகளையும் அந்த போர்ட்லேயே வந்து நம்ம கிடைக்கும்படி பண்ணிட்டோம்னா மற்ற நாடுகளும் இதை பயன்படுத்துவாங்க. இந்தியாவுக்கு அந்நிய செலாவணி அதிகரிக்கும். குறிப்பா நம்ம சீனாவை இங்கு கவனிக்கணும். இந்தியாவும் சீனாவும் எண்ணெய் மற்றும் எரிவாயுக்காக மத்திய கிழக்கு நாடுகளை நம்பி தான் இருக்காங்க. இதுல சீனாவுடைய கடல்வழி பயணம் அப்படிங்கிறது ரொம்பவே நீண்டது. அரபிக்கடல், இந்திய பெருங்கடல், மலேசியாவோட ஸ்ட்ரெயிட் ஆஃப் மலாக்கா, இந்த இதையெல்லாம் தாண்டி தான் அவங்க வந்து சீனாவுடைய கப்பல்கள் அங்கே போய் சேர முடியும். இந்த கடல் வழி பயணத்துல எந்த ஒரு முட்டுக்கட்டையும் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முத்துமாலை அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து சீனா உருவாக்குனாங்க. இந்த கடல் வழியில இருக்கக்கூடிய நாடுகளின் துறைமுகங்கள்ல கால் பதித்து தம்முடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டிக் கொள்வதுதான் அந்த திட்டத்தோட நோக்கமே. இந்த திட்டத்தோட பெரும் பகுதியை சீனா நிறைவேற்றிட்டாங்க. இதுல கடைசி அத்தியாயமா இருக்கிறது தான் பாகிஸ்தானோட குவாடர் துறைமுகம். அங்கேயும் கால் பதித்து நிக்கிறாங்க சீனா. இந்த குவாடர் துறைமுகத்தை சீனாவோட மற்றொரு பகுதியோட ரயில் பாதை மூலமா வந்து இணைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்லணும். இப்படி இருந்தாலும் கூட இவர்களால கடல்வழி போக்குவரத்து அப்படின்னு வரும்போது மெயினா இந்திய பெருங்கடலை தவிர்க்கவே முடியாது. அதனால India the great Nicobar தீவுகள்ல மட்டும் ஸ்ட்ராங்கா நின்னாங்க அப்படின்னா சீன வர்த்தகத்தையே வந்து கண்காணிக்க முடியும், கட்டுப்படுத்தவும் முடியும். அடுத்து the great Nicobar தீவு இந்தியாவோட ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷனாகவும் மாறக்கூடிய பட்சத்துல அது இந்தியாவுக்கு இன்னுமே அதி பலத்தை கொடுக்குது. சீனாவோட ஏதாவது பிரச்சனை அப்படின்னாலும் கூட அங்கிருந்து அவங்களோட வர்த்தகத்துக்கு முட்டுக்கட்டை போடக்கூடிய வாய்ப்புகளும் கூட வரலாம். இந்திய பெருங்கடல்ல தன்னோட ஆதிக்கத்தை அதிகப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் தற்போது சீனா இருக்கிறாங்க. இந்த நிலையில the great Nicobar ப்ராஜெக்டுக்கு வரக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாம் வந்து அவங்க உன்னிப்பா பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்ல India தற்போது என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதற்கு எந்த மாதிரியான எதிர்ப்புகள் எல்லாம் அங்கே இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே சீனா ஒவ்வொரு மூவையும் வந்து உன்னிப்பா கவனிக்கிறாங்க. The great Nicobar ப்ராஜெக்ட்ல இவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் கூட இப்போது இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த திட்டத்தை நிறைவேற்றுறதுனால அங்கு வாழக்கூடிய பழங்குடியின மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அங்க இருக்கக்கூடிய இயற்கை சூழலே அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறது தான். அங்கு சோம்பன் அப்படிங்கிற பழங்குடியின மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நூறுல இருந்து நானூறு அப்படிங்கிற எண்ணிக்கையில அந்த தீவுடைய மழைக்காடுகள்ல வாழக்கூடிய ஒரு நாடோடி வேட்டைக்காரர்கள் தான் இந்த சோம்பன் பழங்குடியினர்.
மொத்த நிக்கோபர் மற்றும் அந்தமான் தீவுகள்லேயே பார்த்தீங்கன்னா அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய ஐந்து பழங்குடியின மக்கள்ல இந்த சோம்பன் இன மக்களும் ஒருத்தங்க. இந்த சோம்பன் இனத்தவர்கள்ல மிக சில பேர் மட்டும்தான் வெளியுலகத்தோட வந்து தொடர்புல இருக்காங்க. இதற்கு முக்கியமான ஒரு காரணம் the great Nicobar தீவோட மிக மிக குறைவான மக்கள் தொகை தான். இந்திய பெருங்கடல்ல ஒரு பகுதியா இந்தியாவிலிருந்து ஒரு நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த தீவுல எட்டாயிரம் மக்கள் மட்டும்தான் வசிக்கிறாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய இந்த சோம்பன் மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க சாதாரண மக்களோட தொடர்பு ஏற்பட்டது அப்படின்னாவே அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியே வந்து ரொம்ப குறைவு அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு சீக்கிரமா நோய் தொற்று ஏற்பட்டுடும். இதனால அந்த இனமே அழிந்து போகிறதுக்கான அபாயமும் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. நம்மகிட்ட இருக்கக்கூடிய சாதாரண நோய்கள் கூட அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை வந்து ஏற்படுத்தலாம். காடுகள் மரங்கள் அழிக்கப்படுது அப்படிங்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் கண்டிப்பா பாதிக்கப்படுவாங்க. இந்த ப்ராஜெக்டையும் நிறைவேற்ற வேண்டும், பழங்குடியின மக்களையும் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு கூட நினைக்க முடியாதாம். ஏன்னா அந்த தீவு மட்டும்தான் அவங்களுடைய வீடா இருக்கு. அந்த சூழலை மட்டும் மாற்றிவிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய அழிவே ஆரம்பமாகிவிடும் அப்படின்னு சொல்றாங்க சர்வைவல் இன்டர்நேஷனல் மனித உரிமை அமைப்போட செய்தி தொடர்பாளர் கேலம் ரசல். ப்ராஜெக்டை தொடங்குறதுக்கு முன்பாகவே நடத்தப்படக்கூடிய என்விரான்மெண்ட் மற்றும் சோஷியல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் கூட்டங்கள் இருக்கும் இல்லையா, அந்த கூட்டங்கள்ல கூட பழங்குடியின மக்கள் சார்பாக யாருமே அழைக்கப்படலை, அவங்களுடைய கருத்துக்கள் எதுவுமே எடுத்துக்கொள்ளப்படவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் கூட முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. ஆக இந்த கிரேட் நிக்கோபர் திட்டத்தால பழங்குடியின மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும், சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும், பல ஆயிரக்கணக்கான மரங்கள் அழிக்கப்படும் அப்படிங்கிறது தான் இந்த ப்ராஜெக்டோட மிகப்பெரிய மைனஸா பார்க்கப்படுது. இதனால இந்தியாவிலிருந்தே இந்த திட்டத்துக்கு பெரும் எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. பழங்குடியினர் வாழ்வதற்கு மாற்று திட்டங்கள் தரப்படுமா? வரக்கூடிய எதிர்ப்புகளை எல்லாம் தாண்டி இந்த திட்டம் நிறைவேற்றப்படுமா? இதற்கு இந்திய அரசு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல், தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.